அடுத்த சில வாரங்களில் இவர் தவெகவுக்கு சென்றதன் தாக்கம் முழுமையாக தெரியணும். திரு sengottaiyan மட்டும் அங்கு இருந்து மற்றவர்களை அவரால் இழுக்க இயலவில்லை என்றால் நிச்சயமா பெரிய தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. திரு sengottaiyan எதற்காக அங்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் தான் தெரிய வரும்.
ம்.
அதிமுக இருந்து மக்கள் எல்லாம் இழுத்து ஆரம்பிச்சாரு, ஒரு 5-6 முன்னாள் அமைச்சர்கள் வந்துட்டாங்கன்னா அது கேம் வேற.
ம்.
எலிக்கு தலையா இருக்கிறத விட புலிக்கு வாலா இருக்கிறது பெட்டர்.
தலையா இருக்கிறத விட புலிக்கு வாலா இருக்கலாம்.
அந்த ஆங்கிள் ஏன் இவருக்கு தோணவில்லை? கிட்டத்தட்ட வெளிப்படையாக தெரிந்தது. திமுகவிலிருந்து அழைப்பு இருந்தது,
ஓகே.
வாங்க பாத்துக்கலாம். சோ அந்த அழைப்பை ஏற்காமல் இங்கு போவதற்கு என்ன காரணம்? ஓபிஎஸ், டிடிவி அவங்க எல்லாம் ஒரு கூட்டணி வைப்போம், அந்த கூட்டணியா எல்லாரும் போய் நம்ம தவெகவோட ஒரு அலையன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா ஓகே, ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா தவெகவிலே போய் சேருவதற்கு என்ன பிரஷர் அவருக்கு இருந்திருக்கிறது?
ம்.
தவெகவில அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. ஒரு சீரீஸ் ஆஃப் ராங் மூவ்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இது வரைக்கும். ஜெயலலிதா அவர்களால் ஓரம் கட்டப்பட்டார். அப்ப கூட அவர் கட்சியை விட்டுட்டு போல, எல்லாத்தையும் விட்டுட்டு நேரா கொண்டு போய் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை திரு விஜயிடம் ஒப்படைப்பார் என்பது ஒரு ஒரு நேச்சுரலான ஒரு ப்ராசஸா நான் பார்க்கிறேன். திமுகவை வீழ்த்துவதற்கு தான் முதல் நோக்கம்.
ஓகே.
இன்னொரு குரூப் எக்காரணம் கொண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்க முடியாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக எவ்வளவுக்கு எவ்வளவு அதிமுக வாக்குகளை கொங்கு மண்டலத்தில் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்.
திரு sengottaiyan அவர்கள் சமீபத்துல தவெகல இணைஞ்சிருக்காரு. இணைஞ்ச அடுத்த நாளே வந்து கோபிச்செட்டிப்பாளையம் போய் அங்க இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள், தவெகவினர், தவெக தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்ட்டு பல பேரையும் சந்திச்சிருக்காரு. நேற்றைக்கு பேசின அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அங்க இருந்த ஆரவாரம் அப்படிங்கிறது அந்த ஏரியாவுல ஒரு ஃபயரை கொடுத்திருக்கு அப்படின்றத தவெகவினர் நம்புறாங்க. சோ எப்படி பார்க்கலாம் இந்த நிகழ்வை?
நான் ஏற்கனவே சொன்னது போல அடுத்த சில வாரங்களில் இவர் தவெகவுக்கு சென்றதன் தாக்கம் முழுமையாக தெரியணும். எப்படின்னா, ஒருவேளை அவரே இன்னைக்கு கூறியிருக்காரு, இன்னும் வருகின்ற காலத்துல பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஓகே. ஆமா, ஆமா.
சோ அது நடந்தால் நிச்சயமாக அதிமுக பலவீனம் அடையும், தவெகவுக்கு அது ஒரு வலு சேர்க்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும்.
ம்.
ஆனால் திரு sengottaiyan மட்டும் அங்கு இருந்து மற்றவர்களை அவரால் இழுக்க இயலவில்லை என்றால் நிச்சயமா வந்து பெரிய தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. சோ அது சொன்ன மாதிரி அடுத்த ஒரு மேபி பை ஜான்வரி எண்டுக்குள்ள இதனுடைய முழு தாக்கம் இருக்கிறதா இல்லையாங்கிறது ஓரளவுக்கு தெரியும்.
ம். ஓகே. டிசம்பர் மாதத்துக்குள்ள நம்ம கூட்டணி வலிமையாகும்னு சொல்றாரு. அப்ப இந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரையும் சேர்த்துதான் சொல்றாரா?
இல்ல நிச்சயமா வந்து ஓபிஎஸ் அவர்கள் டிசம்பர் 15 ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைங்கிற ரீதியா சொல்லியிருக்காரு.
Okay.
இவரு வந்து இப்போ அடுத்த பிரஷர் இருக்கும் இல்லையா அவருக்கு. இப்போ இவர் மட்டும் அங்க போகும்போது பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது இல்ல இல்ல நிறைய பேர் வருவாங்க, நான் அதுக்கு பாத்துக்கிறேன், அவங்க கிட்ட பேசுறேன், அதிமுக இருந்து நாங்க நிறைய பேர் இழுத்துக்கிட்டு வரேங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் கூட நடந்திருக்கலாம். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அடுத்த ஓரிரு மாதங்களுக்குள் அதிமுகவில் இருந்து தலைவர்கள் பலர் தவெக பக்கம் செல்லாமல் இருந்தால் இதனுடைய தாக்கம் பெரிதாக இருக்காது.
Okay. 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 And நேத்தைக்கு இந்த கூட்டம் அப்படிங்கிறது எதை உணர்த்துது சார்? தவெகவினர் கூட்டுகிற கூட்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல அதிமுக தொண்டர்களும் அங்க இருந்திருக்காங்க விஜய்க்கு ஆதரவு கொடுத்து, இல்ல sengottaiyan அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நம்ம முதல்ல பார்த்தோம் திமுக அதாவது தவெக திரு sengottaiyan வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது பெருமளவுல ஒரு கூட்டம் எல்லாம் வந்து ஒரு ஆதரவு தெரிவித்தது போல நமக்கு ஒரு தோற்றம் இல்லை.
ஓகே.
அதனாலதான் என்ன சொன்னாங்க, கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அவருக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்குங்கிறது இதிலிருந்தே அம்பலம் ஆகிவிட்டதுங்கிற ரீதியாக பேச்சு வந்தது. கொங்கு மண்டலத்துல எல்லாம் பெரிய தாக்கம் இருக்காது எல்லாம் அதிமுக தரப்புல சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் நேற்று வந்தது தவெகவினர் ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் செய்வதற்காக அத்தகைய ஒரு கூட்டம் திரட்ட வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கலாம். அதே சமயம் அதிமுகவிலிருந்து வர்றாங்க அப்படின்னாக்க இது வரைக்கும் அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய நபர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவங்க வந்து சேர்ந்துட்டாங்க, அது வேற விஷயம்.
ஓகே. ஓகே.
இப்போ இருக்காங்க எவ்வளவு பேர் வந்து சேர்ந்திருக்கிறாங்க, அது நடக்காத வரைக்கும் மேற்கொண்டு இதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறது நம்ம டெஃபினட்டா கூற முடியாது.
ம். ஓகே. ஆனா கொங்கு பெல்ட்ல இன்னமும் அதிமுக ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்களா சார்?
அதிமுக மட்டும் இல்லம்மா, அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
ஓகே.
அவர்களுக்கு பிரச்சனையே வந்து தென் தமிழகத்திலையும் டெல்டாலையும் வட தமிழகத்திலையும் தான் அவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை உடைப்பதற்குத்தான் திரு sengottaiyan தவெகவுக்கு சென்றால் ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்று திமுக விடம் கூட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் திரு sengottaiyan எதற்காக அங்கு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் தான் தெரிய வரும்.
ம். ஓகே.
வெறும் அதிமுக இருந்து மக்கள் எல்லாம் இழுத்து ஆரம்பிச்சாரு, ஒரு 5-6 முன்னாள் அமைச்சர்கள் வந்துட்டாங்கன்னா அது கேம் வேற.
ம்.
ஆனால் யாருமே வராமல் இருந்தார்கள் அடுத்த 2 மாதத்தில் அப்படின்னா தென் நிச்சயமாக ஒருவேளை விஜய்க்கு மொமெண்டம் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஃபீலிங் இருந்தால் கூட்டணிக்கு போகலாம் என்று அழைத்து சென்றாலும் அதுவும் ஆச்சரியப்படுவதற்கான ஒரு விஷயம் இல்லை. அதனாலதான் நான் சொல்ற மாதிரி ஜனவரியில தான் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும்.
ஓகே. ஆனா இப்பயே அதிமுகவுக்குள்ள ஒரு இரட்டை நிலைப்பாட்டை பார்க்க முடியுதுல. திரு இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, கட்சியில இருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர், அவர் கட்சியிலேயே கிடையாது, அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஜெயக்குமார் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப இன்னும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கோ sengottaiyan அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
நிச்சயமாக. இன்ஃபேக்ட் திரு எடப்பாடி கூட அவரை sengottaiyan அவர்களை வந்து கடுமையாக விமர்சனம் செய்தோ அந்த மாதிரி எதுவும் பேசல. சோ அதனாலதான் வந்து இதுல என்ன என்ன ஆங்கிள் இதுல இருக்கு, என்ன காரணத்திற்காக திரு sengottaiyan அங்கு சென்றிருக்கிறார், யாரேனும் அவரை அங்கு செல்ல கூறியிருக்கிறார்களா, இது எல்லாமே வந்து ஒரு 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 மிஸ்ட்ரி மாதிரி இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ ஒரு பதவி கொடுத்திருக்காங்க, ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் சரி. ஆனால் அவருக்கு 77 வயது ஆகிறது, ரைட்டா? சோ இந்த stage of his political career, முன்னாள் அமைச்சர், 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறவர், அவருக்கு இந்த முடிவு எடுக்க, அவர் திமுக வந்திருந்தா அது வேற விஷயம். ஒரு பெரிய கட்சி, 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கட்சி, ஆளும் கட்சி, இதெல்லாம் நிறைய ஆங்கிள் இருக்கு. ஆனால் தவெகவுக்கு எதற்காக சென்றிருக்கிறார்? தவெகல 5-6 பெரிய மூத்த தலைவர்கள் இருக்காங்க, அவங்களோட போய் நான் சேர்ந்துடுறேன் அந்த மாதிரி இல்லை. தவெகல அரசியல் அனுபவம் உள்ள தலைவர்களே இல்லை. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இவர் ஏன் அங்கு சென்றிருக்கிறார்? அந்த கேள்விதான் எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆங்கிள கொடுத்துருக்கு.
ஓகே. சோ இப்ப திமுகவுக்கு போறாரு அப்படின்னா அங்க ஆல்ரெடி வெல் நோன் ஃபேசஸ் இருக்காங்க, நிறைய மூத்த தலைவர்கள் இருக்காங்க. அப்ப 10ஓடு 11ஆவதா இருக்க விரும்பாம கூட தவெகவுல நீங்க சொன்ன மாதிரி அதற்கான ஆப்ஷன் கிடையாது. அங்க போனா நமக்கான ஒரு லைம்லைட் இருக்கும், ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அவங்கள ஒரு மூத்த அரசியல்வாதி வழி நடத்துறாரு அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்மளை பாப்பாங்கன்ற ஒரு தாட் இருந்திருக்கலாமே. அப்படி புரிஞ்சுக்க முடியாது அதை?
இல்ல, அப்படி ஒரு பார்க்கலாம். பட் திரு ஜெயக்குமார் நேற்று ஒரு வித்தியாசமா இதை வந்து இந்த கேள்வி அவரிடம் கேட்கப்பட்ட போது, வாலுக்கு அதாவது
எலிக்கு தலையா
எலிக்கு தலையா இருக்கிறத விட புலிக்கு வாலா இருக்கிறது பெட்டர். ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரு சொல்றாரு. சோ அந்த ஆங்கிள் ஏன் இவருக்கு தோணவில்லை இல்லையா? ஏன்னா நம்ம என்னதான் வந்து இல்ல இல்ல நான் வந்து சேகர் பாபு அவர்களை சந்திக்கல கிந்திக்கல எல்லாம் சொன்னா கூட எல்லோருக்கும் கிட்டத்தட்ட வெளிப்படையாக தெரிந்தது திமுகவிலிருந்து அழைப்பு இருந்தது.
வாங்க பாத்துக்கலாம். சோ அந்த அழைப்பை ஏற்காமல் இங்கு போவதற்கு என்ன காரணம்? அதுதான்
ம். ஓகே. அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது.
சரி.
அது ஜஸ்ட் இவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டு நிக்க டிக்கெட் கொடுப்பாங்க, அதை தாண்டியும் இருக்கிறது.
ஓகே. ம். ஓகே. அப்ப கடந்த மாதம் வரைக்கும் பாஜக சொல்லிதான் ஒருங்கிணைப்பு முயற்சியை எடுத்தேன் அப்படின்னு சொன்ன திரு sengottaiyan அவர்கள் இன்னைக்கு தவெகவில் இணைறாருன்னா அப்ப அதுக்கு பின்னாடி பாஜக இருக்காங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
அவர் என்ன சொன்னாரு? 10 நாள் டைம் கொடுக்குறேன், நீங்க இணைங்க எல்லாரையும், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ம்.
நாங்கெல்லாம் இந்த முயற்சியில் ஈடுபட தொடங்கி விடுவோம் சொன்னாரா இல்லையா?
ஆமா, ஆமா.
அவரு இல்லைன்னா நான் கட்சியை விட்டுட்டு நான் வேற எங்கேயாவது போயிருவேன்னு சொல்லல. அவர் அந்த கெடு விதிக்கும் போது அவர் கட்சியில் இன்னும் இருக்கிறார், அண்ணா திமுக தான் இருந்தார் அந்த தேதியில.
ம். ஆமா.
அப்போ அந்த 10 நாள் டைம் இல்லாட்டி நான் கட்சியை விட்டு நான் போயிருவேன்னு சொல்லவே இல்லை.
ம்.
அவர் என்ன சொன்னாரு? நாங்கெல்லாம் இந்த முயற்சிகளை எடுத்து ஒன்றிணைக்க முயற்சிப்போம் அப்படின்னாரு.
ஓகே.
அப்புறம் ஓபிஎஸ் போய் 30 அக்டோபர் மாதம் அங்க பசும்பொன்ல போய் சந்திக்கிறார்.
நாங்கெல்லாம் ஓகே.
இதெல்லாம் நடந்து 15 நாளைக்குள்ள, ஒரு மாதத்துக்குள்ள வேற ஒரு கட்சிக்கு எதுக்கு அவர் போகணும்?
ம்.
அப்படி ஒருவேளை ஓபிஎஸ் ஓட சேர்ந்துகிட்டு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறோம், ஓபிஎஸ் டிடிவி அவங்க எல்லாம் ஒரு கூட்டணி வைப்போம், அந்த கூட்டணியா எல்லாரும் போய் நம்ம தவெகவோட ஒரு அலையன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா ஓகே, ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா தவெகவிலே போய் சேருவதற்கு என்ன பிரஷர் அவருக்கு இருந்திருக்கிறது?
ம். Okay, okay. So அப்ப ஏதோ ஒரு வகையில பிரஷர் இருந்திருக்கு. ஏன் இவ்வளவு அவசரமா இந்த ஒரு முடிவு எடுக்கணும், அதுவும் ஒரு புதிய கட்சிக்கு அப்படின்னு நீங்க கேட்கும்போது தவெகவினர் இதெல்லாம் அனலைஸ் பண்ணாமலா இருந்திருப்பாங்க?
தவெகவில வந்து அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு சீரீஸ் ஆஃப் ராங் மூவ்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இது வரைக்கும்.
ஓகே.
இந்த மூவ் வந்து ஒரு மூத்த தலைவர் வந்திருக்கிறாரு, அவங்களுக்கு கொஞ்சம் பப்ளிசிட்டி கொடுத்திருக்கு, ஒரு இமேஜ் கொடுத்திருக்கு கொஞ்சம்.
ம்.
ஆனால் இதுவரை தொடர்ந்து தப்பான முடிவுகள். கரூர் சம்பவம் நடந்த பிறகு அவர்கள் செய்தது ஒவ்வொன்றும் ஒரு தவறான முடிவு.
ம்.
விஜய் அங்க கரூருக்கு செல்லாமல் இருந்தது, அதுக்கப்புறம் அந்த வீடியோல வந்து உண்மை வெளியே வரும்னு திமுக மேல பாரத்தை பழிய போட்டது, இது எல்லாமே வந்து ஒரு மிஸ்கால்குலேஷன் அப்படிதான். சோ அவர்களுக்கு ஒரு அவங்க ஆங்கிள் என்ன பாக்குறாங்க, ஒரு மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர், இப்போ சட்டமன்ற உறுப்பினர், அப்கோர்ஸ் போன வாரம் வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர், அவர் வராரு அப்படின்னா கட்சிக்கு ஒரு பூஸ்ட் தானே.
ஓகே.
அதனால அவர்களை பொறுத்த வரைக்கும் நத்திங் டு லூஸ் அப்படிங்கிற பேசிஸ்ல அவங்க எண்ணி இருக்கலாம். சோ அதன் காரணமாக இது நடந்திருக்கலாம்.
ம். ஓகே. பட் ஆனா இந்த முயற்சி திரு sengottaiyan அவர்களே எடுத்து தவெகவுல போய் இணைஞ்சிருப்பாரு. இல்ல தவெக தரப்புல இருந்தும் 2 மாதங்களுக்கு முன்பாகவே அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
தவெக தரப்புல அவங்க என்ன சொன்னாங்க?
ம்.
முதல்ல என்ன சொன்னாங்க? எங்க தலைமையை விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் யார் வேண்டுமானாலும் வரலாம், கட்சிக்கும் வரலாம், கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கும் வரலாம்.
கூட்டணிக்கும் வரலாம். ம்.
ரைட்டா? சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமா 8 மாசம் 9 மாசம் ஆயிடுச்சு. எவ்வளவு பேர் வந்தாங்க? ஒரு 10 பேர் பேரை சொல்லுங்களேன் பாக்கலாம்.
ஓகே.
ஏன் வரல? சோ அவங்களுக்கும் ஏதாவது ஒண்ணு யாரோ வர்றாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இல்லாட்டி நான் வந்து டெய்லி போய் சொல்றேன், விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள யார் வேணாலும் வரலாம்னு சொல்றேன், யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. அப்போ யாராவது வர்றாங்கன்னு காட்டணும் இல்லையா? சோ அது அவங்களுக்கு ஒரு அதனால ஃபீலர்ஸ் அமைச்சிருக்கலாம். ஒரு மூத்த பொறுப்பு கொடுக்குறோம், உங்க ஸ்டேச்சருக்கு ஏத்தா போல நாங்க மதிப்பு கொடுத்து அந்த மரியாதை கொடுத்து நாங்கள் ஒரு பொறுப்பு கொடுக்குறோம் அப்படி இருக்கலாம், நெகோசியேஷன் ஆயிருக்கலாம். பட் இது வந்து அவர் எனக்கு என்னன்னா இந்த அபவுட் டேர்ன், அரசியல்ல அபவுட் டேர்ன் எல்லாரும் எடுப்பாங்க, you turn எடுப்பாங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளை காலைல ஒண்ணு நேர் மாறாக பேசுவார்கள், அது சகஜம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் 50 ஆண்டு காலம் ஒரே இயக்கத்துல இருந்த மனுஷன். இப்போ சில பேர் இருக்காங்க, ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டே போவாங்க, 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு கட்சி போவாங்க, விட்டுட்டு போன கட்சிக்கே அப்புறம் திரும்பி வருவாங்க, இதெல்லாம் இருக்கு.
ம்.
ஆனால் அந்த மாதிரி நபர் இல்லை இவர். 50 ஆண்டு காலம் ஒரே இயக்கத்துல இருந்திருக்காரு. ஜெயலலிதா அவர்களால் ஓரம் கட்டப்பட்டார், அப்ப கூட அவர் வந்து கட்சியை விட்டுட்டு போல. சோ கட்சியை விட்டுட்டு போகாத ஒரு நபர், 50 ஆண்டு காலம் ஒரே இயக்கத்தில் இருந்தவர், ஓவர் நைட் 10 நாட்களுக்கு முன்பு, 20 நாட்களுக்கு முன்பு நாம் எல்லோரும் ஒன்றிணைக்க வேண்டும், அதற்காக நான் பாடுபடுவேன் என்று கூறிய நபர் எல்லாத்தையும் விட்டுட்டு நேரா கொண்டு போய் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை திரு விஜயிடம் ஒப்படைப்பார் என்பது ஒரு ஒரு நேச்சுரலான ஒரு ப்ராசஸா நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
இல்ல, கட்சியில இருந்து நீக்கப்படுறாரு. நீக்கப்பட்ட பிறகுதான் இந்த ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்னா நீக்கப்பட்ட உடனும் அதுக்கு அப்புறமா அவர் வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் தான் சொன்னார்.
ம். ம்.
எதுக்கு ஓபிஎஸ் போய் சந்திக்கிறார்? ஓபிஎஸ் போய் சந்திக்கிறாரு. அப்பவே வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படல, அப்ப வந்து எல்லா பொறுப்புகளும் ஏற்கனவே பறிக்கப்பட்டு விட்டன.
பொறுப்புகள்ல இருந்து எடுத்துட்டாங்க. ம்.
அந்த சுச்சுவேஷன்ல தான் போய் ஓபிஎஸ் மீட் பண்றாரு. அவருக்கு நன்றாக தெரியும் ஓபிஎஸ் மீட் பண்ணாக கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
தெரிஞ்சும் போய் சந்திக்கிறார். அப்பவும் என்ன சொல்றாங்க? எல்லாரும் ஒன்றிணையணும். அந்த ஆங்கிள் இருந்தவரு அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு நான் வந்து பொழைச்சுக்கிறேன், நான் வந்து என்னுடைய அரசியல் எதிர்காலத்தை விஜயோட பாத்துக்கிறேன் அப்படின்னு போக வேண்டிய ரீசன் என்ன?
புரியுது. அண்ட் இப்ப இவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியும் வந்து பாத்தீங்கன்னா சார், சட்டை பையில வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தோடு போய் கட்சியில இணைகிறாரு. தவெக துண்ட திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போடும்போது இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ட்டு மறுக்கிறாரு. நேற்றைக்கு அவர் வீட்டிற்கு முன்பாக இருந்த அந்த பேனர்ல கூட எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் இருக்கு. அண்ட் விஜயுடைய தவெக புகைப்படம் அதெல்லாமே இருக்கு. அண்ட் அடுத்தடுத்து பேசும்போதும் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழும் ஜெயலலிதா அவர்களுடைய புகழும் பேசிட்டு அதே மாதிரி விஜய் அவர்களும் முதலமைச்சர் ஆவார், அவங்களுக்கு நான் எப்படி உதவியா இருந்தனோ அதே மாதிரி இவருக்கும் உதவியா இருப்பேன்னு சொல்றாரு. என்ன விதைக்க நினைக்கிறாரு? என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாரு?
இல்ல, டூ பாசிபிலிட்டிஸ். ஒன்னு, அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அப்பீலா இருக்கலாம்.
ஓகே.
நாங்க வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் நாங்க மதிக்கிறோம், அவர்களை தலைவர்களா நாங்க ஏத்துக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்.
ஓகே.
இன்னொரு ஸ்ட்ராட்டஜி, அதுக்காக கட்சி துண்ட போட மாட்டேன்னு சொல்ல வேண்டியது அவசியம் எல்லாம் இல்லை. ஏன்னா நீங்க பேனர்ல இப்ப விஜய் அவர்களே வந்து தன்னுடைய மீட்டிங்ல கூட எம்ஜிஆர் படம் இருக்கு பின்னாடி, ஏதோ ஒரு மீட்டிங்ல கூட எம்ஜிஆர் படம் எல்லாம் கூட இருந்தது, அதை பத்தி கூட அவர் பேசினாரு.
ஓகே. மதுரை மாநாடுல அண்ணாவும் எம்ஜிஆர்.
சோ மதுரை மாநாட்டுல. சோ ஆமா, சோ அந்த டார்கெட் வந்து ஏடிஎம்கே உடைய ஓட்டர், ஏடிஎம்கே வாக்காளர், ஏடிஎம்கே தொண்டர். நாங்க வந்து உங்க தலைவர்கள் எல்லாம் மதிக்கிறோம், அவங்க பெரிய தலைவர்கள்னு ஏத்துக்கிறோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க. அது ஒரு ஆங்கிளா இருக்கலாம். ரெண்டாவது ஆங்கிள், இதுவே வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளா அவருக்கே ஃபீலிங் இருக்கலாம், இவ்வளவு வருஷம் ஒரு இயக்கத்தை விட்டுட்டு இங்க போய் உட்கார்ந்துகிட்டோமே. சரி, ஒருவேளை அவருடைய அசைன்மெண்ட் வந்து இவர்களை அதிமுக பக்கம் ஒரு கூட்டணிக்கு கொண்டு சேர்ப்பதாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஆங்கிலத்துல இது ட்ரோஜன் ஹார்ஸ்னுவாங்க.
ம்.
சோ அங்கு அனுப்பப்பட்ட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஓட ஒரு கூட்டணிக்கு தவெகவை கொண்டு வருவது கூட அவருடைய, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தவெகல ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ஒரு கருத்து, திமுகவை வீழ்த்துவதற்கு தான் முதல் நோக்கம் திமுக அரசை.
ம்.
அந்த தேர்தல்ல அதை சாதிப்பதற்கு எந்த தியாகத்தையும் செய்யலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி கூட ஒரு கூட்டணி வைத்தாலும் அது தப்பில்லை, ஏன்னா என் நோக்கம் என்ன, அவங்கள வீழ்த்து. அது ஒரு ஒரு தாவேக்கானுடைய ஒரு குரூப்.
ஓகே.
இன்னொரு குரூப் வந்து எக்காரணம் கொண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்க முடியாது, நம்ம சொல்லிட்டோங்க கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோம், கொள்கை எதிரின்னு ஒரு கட்சியை சொல்லிட்டு அது கூட போய் கூட்டணி வச்சீங்கன்னா உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, அதுவும் முதல் தேர்தல்ல அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஒரு குரூப்.
ம்.
சோ இந்த ரெண்டு குரூப்ல எந்த குரூப் வெல்ல போகிறது, அதுதான் வந்து இப்ப தவெக பாயிண்டே வந்து விஜய் இந்த குரூப் சொல்ற அட்வைஸை எடுத்துப்பாரா, அந்த குரூப் சொல்ற அட்வைஸை எடுத்துப்பாரா, அதுதான்.
ஓகே. ம்.
அண்ட் இன்னொன்னு, இப்ப திரு sengottaiyan அவர்களுக்கு அப்படின்ட்டு கோபிச்செட்டிப்பாளையத்திலேயோ இல்ல ஈரோட்லயோ ஒரு தனி செல்வாக்கு இருக்கும்ல. என்னதான் ரெட்டை இலைக்கான ஒரு செல்வாக்கு, அதிமுகவுக்கான செல்வாக்கு இருந்தாலும் தனிநபர் செல்வாக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை வச்சு தவெகவுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை இழுக்க முயற்சிக்கு வரா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கோபி மற்றும் சுத்துவட்டார 1-2 தொகுதிகள்ல அந்த தாக்கம் இருக்கலாமே தவிர முழுமையாக கொங்கு மண்டலத்துல அந்த தாக்கம் இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டை.
ஓகே. ம்.
அதுல பல அந்த மண்டலத்தை சார்ந்த பல தலைவர்கள் இருக்காங்க. வேலுமணி இருக்காரு, தங்கமணி இருக்காரு, எடப்பாடி அவர்களே இருக்காரு. பாஜகவிலும் அந்த ஏரியால ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய வானதி இருக்கிறாங்க. So there are a lot of leaders in Kongu region for NDA.
ம்.
அதனால அவங்க ஏற்கனவே அங்க இப்ப வேற தலைவரே இல்லை, இவர்தான் கொங்கு மண்டலத்தின் ஒரே தலைவரா இருந்தார்னா நீங்க சொல்றது கரெக்ட்.
ஓகே.
அவர் வந்து போயிட்டாரு, அவர் இந்த பக்கம் வந்துட்டாரு, அதனால அவர் போனதுனால மிகப்பெரிய தாக்கம் இருக்கும். அந்த மாதிரி இல்லை. கொங்கு மண்டலத்திலேயே வந்து வலுவான தலைவர்கள் பலர் அதிமுக இருக்கிறாங்க. அதனால பாஜகவிலையும் இருக்கிறாங்க. அதனால அவ்வளவு ஈஸியாக அந்த வாக்குகளை எல்லாம் sengottaiyan எடுத்து செல்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
Gopi maybe 1 or 2 constituencies.
okay. புரியுது, புரியுது. ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு கம்பாரிசன் ஒண்ணு போயிட்டு இருக்கு. திரு sengottaiyan அவர்கள் தவெகவில் இணைஞ்சதுல இருந்து தவெகவுக்கு sengottaiyan கொங்கு மண்டலத்துல, திமுகவுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள், அதிமுகவுக்கு எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள். சோ அப்ப இப்படிதான் ஒரு ஃபேஸ் ஆஃபா இருக்க போகுது கொங்கு மண்டலத்துல ஃபைட் அப்படிங்கிறது அப்படின்ற ஒரு வியூகம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதான் இது சரியான ஒரு கம்பாரிசன் தானே அப்படின்றதுக்காக தான்.
இல்ல, இது திமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லாஜிக்கல் கம்பேரிசன். அதாவது sengottaiyan அவர்கள் அதிமுகவுக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதி வாக்குகளை பிளவுபடுத்தி தவெக பக்கம் அழைத்து விட்டால் திமுக கொங்கு மண்டலத்துல கம்படிட்டிவா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ஓகே.
ஒருவேளை sengottaiyanுக்கு தாக்கமே இல்லை, தவெகவுக்கு ஒன்னும் மேபி ஒரு 10%, 12%, 15% ஓட்டு வாங்குறாங்கன்னா அந்த வாக்குகள் திமுக ஓட்டும் இருக்கும்.
ம்.
சோ அதனால கொங்கு மண்டலத்தில் அதை மீறி திமுகவால் வெற்றி பெறுவது கடினம்.
ஓகே.
சோ திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக எவ்வளவுக்கு எவ்வளவு அதிமுக வாக்குகளை கொங்கு மண்டலத்தில் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். அதை நோக்கிதான் அவர்கள் பயணிப்பார்கள். பட் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ விஜய் ஒரு வேளை, தவெக ஒரு வேளை அதிமுக கூட்டணி பக்கம் வந்து விட்டால் கிட்டத்தட்ட அது ஒரு ஸ்வீப் ஆயிரும்.
ம்.
கொங்கு மண்டலத்துல எல்லாம் கான்டெஸ்ட், பெரிய கான்டெஸ்டே இருக்காது. சில தொகுதிகள்ல இருக்கலாம், பட் பெரும்பான்மையான இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றும்.
ம்.
பட் அது நடக்குமான்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
Okay, okay. And இன்னொன்னு, இப்ப கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் இவ்வளவு ஃபைட் இருந்தாலுமே sengottaiyan அவர்களுக்கோ இல்ல தவெகவுக்கோ பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே ஒரு முரண் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா பிரதானமான எதிரி திமுக அப்படின்னு சொல்றாங்க. திமுகவை அழிக்கிறதுக்காக தான் நாங்க திமுக அழிச்சு ஆட்சிக்கு வருவோம், அதுதான் எங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த பக்கம் திரு sengottaiyan அவர்கள் பிரதானமா இபிஎஸ் எதிர்ப்பு அப்படிங்கறதுலயே நகர்ந்துகிட்டு இருக்காரோ? அப்ப இது எப்படி சார் பேலன்ஸ்டா மூவ் ஆகும் எலெக்ஷன் வரைக்கும்?
இல்ல, அதாவது அதுதான் விஜய் அவர்கள் எதை உடனடியாக சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இல்லை தொலைநோக்கு பார்வைனா 5 வருஷம் வெயிட் பண்றேன், இந்த தேர்தல்ல நம்ம திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கட்டும், நம்ம வந்து ஒரு 20% ஓட்டு வாங்கி அதிமுக வந்து தேர்தலுக்கு பிறகு காலி பண்ணிடலாம் அப்படின்னு அவர் நினைக்க கூடும்.
ஓகே.
அது நடக்குமா நடக்காதா, அதுக்கப்புறம் அவர் அதனுடைய பயன்களை அனுபவிக்கக்கூடிய நிலைமையில இருப்பாரா, இதெல்லாம் விட்டுடுவோம். அவருடைய திங்கிங் எப்படி? 5 இயர்ஸ்ங்கிறது அரசியல்ல எதுக்குமே கேரண்டி கிடையாது. 5 வருஷத்துல நீங்க நீடித்தீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய தலைவர் ஆவீங்க, ஆர் அடுத்த லெவலுக்கு போயிருவீங்க அப்படிங்கிறது.
ம்.
இப்போ திரு சீமான் அவர்கள் மெதுவா வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்தாரு.
ம்.
ஆனால் இப்போ பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் வாக்குகள் எல்லாம் கிட்டத்தட்ட பாதி வாக்குகள் விஜய்க்கு போயிடும். சோ அவர் 8%ல இருந்து 5% திரும்பி வந்துருவாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. தெரியாது, தேர்தல்லாம் தெரியும். ஆனால் சோ கிட்டத்தட்ட 10-12 வருஷமா தேர்தல்ல பல தேர்தல்கள்ல போட்டியிட்ட ஒரு நபர், கட்சி வந்து ஒரு ஸ்டேஜ் கிரிட்டிக்கல் மாஸ் வரல பாருங்க. சோ அந்த மாதிரி ஆகலாம்.
ஓகே.
வேற ஒரு வேளை கூட்டணி அமைத்து மேபி ஒரு ஷேர் ஆஃப் பவர் ஒரு 25 எம்எல்ஏ தவெக எம்எல்ஏக்கள் இருந்தார்கள் என்று ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கொள்வோம்.
ம்.
எம்எல்ஏக்களும் இருந்து இவரும் ஆட்சியில் ஒரு பங்கு கொடுத்தார்கள், ஒரு வேளை துணை முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இருக்கலாம், தெரியாது. I'm just ஒரு ஹைப்போதெட்டிக்கல். இது ஒரு பக்கம்.
புரியுது.
இன்னொரு பக்கம் 18% 20% ஓட்டு.
ம்.
விஜயகாந்த் அவர்கள் ஒரு காலகட்டத்துல 10% ஓட்டு வச்சிருந்தார். சோ அதே மாதிரி விஜய் வந்து ஒரு 15, 17%, 18% ஓட்டு எடுக்கிறார். ஆனால் வெற்றி பெரிய வெற்றி கிடைக்கல. ஒரு 2 எம்எல்ஏ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 5 வருஷம் என்ன பண்ணுவீங்க? 5 வருஷம் it will be a struggle. Plus திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய் உடைய சினிமா கெரியரும் ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கக்கூடும். ஒருவேளை அவர் நாளைக்கு அவர் அறிவிச்சிட்டாரு இதான் இறுதி படம்னு, பட் ஒருவேளை நாளைக்கு திருப்பி நடிக்க போனால் தியேட்டர் கிடைக்குமா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஒத்துப்பாங்களா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே.
ஏன்னா மூவி இண்டஸ்ட்ரி வந்து இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால அதெல்லாம் எப்படி நடக்குங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
சோ இது எல்லாத்தையும் சிந்திச்சுதான் விஜய் ஒரு முடிவு எடுக்க வேண்டும்.
ஓகே.
எஸ் கூட்டணி, நோ நோ கூட்டணி. அதாவது கூட்டணின்னா I'm talking about with ADMK. மற்ற சிறிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கவில்லை.
ம்.
திமுகவுக்கு அது டெஃபினட்டா ஹெல்ப் பண்ணும். திமுக வந்து வெற்றி அடையறதுக்கு அது வழிவகுக்கலாம்.
Okay okay. So இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
Thank you. அப்புறம் லிங்க் அனுப்பிடுங்க.
Thank you sir. கண்டிப்பா கண்டிப்பா சார், ஷூர்.
Thank link.